அவன் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான் அப்படின்னு ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருக்காரு. பார்ப்பனர்கள் வந்து நம்மளை பிரித்து வைத்திருக்கிறார்கள், அவன் எழுதி வைத்த சட்டம் தான் நம்மளை வந்து பிரித்து வச்சிருக்கு. இங்கே நடக்கிற எல்லா சாதி மத பிரச்சனைகளுக்கும் அவனுடைய கோட்பாடு, அவன் எழுதி வைத்த தத்துவம் தான் வந்து இங்கே வந்து நிலை பெற்றிருக்கு. தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் அது முக்கியமான ஒரு பிரச்சாரமாக அது இருந்திருக்கு. ஆனால் இத்தனை நாள் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு மக்களை வந்து ஏமாற்றி வைத்திருக்கிறதா தான் சீமானுடைய பேச்சு வந்து சொல்லுது. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதை முதலில் பார்ப்பனர்களை ஏற்க மாட்டார்கள். ஏனால் சமத்துவம் பேசுகிறவர்களை பார்ப்பனர்களை எப்படி பார்க்கிறார்கள் ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? டி எம் கிருஷ்ணாவை எப்படி பார்க்கிறார்கள்? சமத்துவமாக பார்க்கிறார்களா? முளை வரியெல்லாம் போட்டிருக்கான் அந்த நாட்டில். பெண்கள் வந்து மாறாப்பு சேலை அணியக்கூடாது என்பதற்கு கூட வரி போட்டிருக்கான். சாதி ரீதியாக மக்களை எப்படியெல்லாம் ஒடுக்கி இருக்கிறார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும்.
அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அவர் சார்ந்திருக்கிற சமூகம் வந்து பார்த்தாலே திட்டுன்னு இருந்த சமூகம் அது அப்படி சொல்லி வச்சிருக்காங்க, அப்படி அவன் எழுதி வச்சிருக்கான்.
ஆமா, அதை வந்து ஆமா அதெல்லாம் சொல்லி அப்படியே எழுதி வச்சிருக்கிறான். அதையெல்லாம் வந்து முழு மனதோடு அவர் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால தான். ஏன்னா ஐயா வைகு வைகுண்டர் போன்றவர்கள் எல்லாம் இதற்கு எதிராக போராடினார்களா இல்லையா? அப்ப அவர்களுடைய வரலாறை தவறு என்று சீமான் சொல்ல வர்றாரா? சித்தர்கள் பாடி இருக்கிறார்களே, பணத்தியாவது ஏதடா, பறச்சியாவது ஏதடா, எலும்பிலே தோளிலே இலக்கமிட்டு இருக்குதோ அப்படின்னு சித்தர் பாட்டு இருக்கு. தமிழ் சமூகத்திற்கு சீமான் செய்த சாதனை என்ன? அவர் எல்லாரையும் தப்புங்கிறார்ல, பெரியார்லாம் அவர் பெரிய தியாகி இல்லைங்கிறாரு. அது உண்மையும் கூடாது. ஏன்னா சீமான் மாதிரி அவருக்கு சீட்டிங் பண்ண தெரியாது இல்லையா? திரள் நிதி வாங்க தெரியாது பெரியாருக்கு. பெரியார் வந்து தன்னுடைய முன்னோர்கள் சம்பாதித்தது, தான் சம்பாதித்தது எல்லாத்தையுமே பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கு ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சிருக்காரு. அப்போ அவர் இழிச்சாவன் தானே. இவர் இவர் கணக்குப்படி என்னன்னா அவர் பிழைக்க தெரியாதவர் தானே. அப்போ பிழைக்க தெரியாம பொழைச்சிருக்கிறாரு. உன்னைய மாதிரி வந்து பிஜேபி பணம் வாங்கிக்கிட்டு, ஈழத்தமிழர்கிட்ட திரள் நிதி வாங்கிக்கிட்டு, இது மாதிரி வியாபாரம் தான் தெரியல, வாயை வாடகைக்கு விட்டு வியாபாரம் பண்ண தெரியாத ஒருத்தராக வந்து பெரியார் இருந்திருக்கிறார். அதனால பெரியார் வந்து உண்மையிலே விமர்சனத்துக்குரியவர் தான். விஜய் என்னைக்கு கட்சி ஆரம்பித்தாரோ, என்றைக்கு அவருக்கு பின்னால் ஒரு கூட்டம் திரண்டதோ, அன்றைக்கே சீமான் நிலை குலைந்து விட்டார்.
நான் எல்லாருமே டிரைவராக இருக்கணும்னா ஒரு பஸ் இருக்குது, நான் ஓட்டுறேன், நீங்கள் எல்லாரும் உட்காந்துவாங்க, நீங்கள் எதுக்கு வந்து கேட்குறீங்கன்னு சொல்கிறாரு சார். அவர் தான்
அதை ஓட்ட தெரிஞ்சவே சொல்லணும். கொஞ்ச நாள் வந்து நான் இப்படி பேசுவேன், அப்புறம் நான் கொஞ்ச நாள் இப்படி பேசுவேன். நீங்கள் பட்டிமன்ற பேச்சாளர்கள் வந்து மாறி மாறி வேறு வேறு அணிகளில் பேசுவாங்க. அதுக்கு ஒரு கட்சி தலைவனுக்கு வேறுபாடு வேணாமா? அவரை பொறுத்தவரையில் அவருக்கு அரசியல் என்பது என்னன்னா, பிச்சை எடுப்பதற்கு ஒரு பாத்திரம், ஈழத்தமிழர்களினுடைய நிதியை திரள் நிதி பெறுவதற்கான ஒரு பிச்சை பாத்திரமாகத்தான் நாம் தமிழர் கட்சி நடத்தியிருக்கிறாரே தவிர அவருக்கு சமூக நோக்கமோ அரசியல் நோக்கமோ தொலைநோக்கு திட்டமோ எதுவுமே இல்லை.
என்னை வந்து நீங்கள் குருமூர்த்தி தான் என்னை நடத்த வழி நடத்துறாரு, அவரை போய் பார்த்துட்டு வந்தாலாம் சொல்கிறீங்களே, ஆதாரம் இருக்குதா? நான் இது வரைக்கும் குருமூர்த்தி எப்படி இருப்பாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறார் சார்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான் அவர்களை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே இருக்கோம் சார். ஆனால் சில தினங்களுக்கு முன்பு அவர் பேசின பேச்சு வந்து இன்னுமே அதை அதை இன்னும் விளக்கி பேச வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. என்னென்னா, அவன் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான் அப்படின்னு ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து பார்ப்பனர்கள் வந்து நம்மளை பிரித்து வைத்திருக்கிறார்கள், அவன் எழுதி வைத்த சட்டம் தான் நம்மளை வந்து பிரித்து வச்சிருக்கு. இங்கே நடக்கிற எல்லா சாதி மத பிரச்சனைகளுக்கும் அவனுடைய கோட்பாடு, அவன் எழுதி வைத்த தத்துவம் தான் வந்து இங்கே வந்து நிலை பெற்றிருக்கு அப்படின்னு ஒரு நூற்றாண்டுன்னு சொல்ல முடியாது, தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் அது முக்கியமான ஒரு பிரச்சாரமாக அது இருந்திருக்கு. ஆனால் இத்தனை நாள் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு மக்களை வந்து ஏமாற்றி வைத்திருக்கிறதா தான் சீமானுடைய பேச்சு வந்து சொல்லுது. எப்படி புரிஞ்சுக்கிறது? சீமான் சொல்வது வந்து ஏற்புடையதாக இருக்குல்ல. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, தா திராவிடம் தமிழ் திரவியம் அப்படின்னு வந்து திராவிடமாக திராவிடம் வந்து தமிழாக மாறிடுச்சு. அதே மாதிரி எல்லோரையும் சமமாக பார்ப்பான்ன்றது வந்து பாப்பானா வந்துருச்சு, அதனால் அவரெல்லாம் எதிர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது இதை வந்து முதலில் வந்து சிந்திக்கக்கூடியவர்கள் யாரும் ஏற்க மாட்டார்கள். இதை முதலில் பார்ப்பனர்களை ஏற்க மாட்டார்கள். ஏனால் சமத்துவம் பேசுகிறவர்களை பார்ப்பனர்கள் எப்படி பார்க்கிறார்கள்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? டி எம் கிருஷ்ணாவை எப்படி பார்க்கிறார்கள்? சமத்துவமாக பார்க்கிறார்களா? கர்நாடக இசை என்பது ஒரு குறிப்பிட்ட அக்ரகாரத்துக்குள்ளே அடைபட்டு கிடக்கிறது. அதை எல்லாருக்குமானதாக மாற்றாமல் விட்டது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை என்று இசைக்கலைஞர் டி எம் கிருஷ்ணா சொல்றாரு. டி எம் கிருஷ்ணாவை வந்து எவ்வளவு மோசமாக வந்து விமர்சனம் செய்திருக்கிறார்கள் என்கிற வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும். அது ஒன்றும் யாரும் ரகசியம் அல்ல. சீமானுக்கு வந்து அடிப்படை அறம் இல்லை என்று நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அடிப்படை அறிவும் இல்லையா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா எப்படியெல்லாம் வந்து நடத்தப்பட்டிருக்கிறார்கள். முளை வரியெல்லாம் போட்டிருக்கான் அந்த நாட்டில். பெண்கள் வந்து மாறாப்பு சேலை அணியக்கூடாது என்பதற்கு கூட வரி போட்டிருக்கான். சாதி ரீதியாக மக்களை எப்படியெல்லாம் ஒடுக்கி இருக்கிறார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும்.
அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அவர் சார்ந்திருக்கிற சமூகம் வந்து பார்த்தாலே தீட்டுன்னு இருந்த சமூகம் அது அப்படி சொல்லி வச்சிருக்காங்க, அப்படி அவன் எழுதி வச்சிருக்கான்.
ஆமாம், அதை வந்து ஆமாம் அதெல்லாம் சொல்லி அப்படி எழுதி வச்சிருக்கிறான். அதையெல்லாம் வந்து முழு மனதோடு அவர் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால தான். ஏன்னா ஐயா வைகு வைகுண்டர் போன்றவர்கள் எல்லாம் இதற்கு எதிராக போராடினார்களா இல்லையா? அப்ப அவர்களுடைய வரலாறை தவறு என்று சீமான் சொல்ல வர்றாரா? வள்ளலார் போன்றவர்கள் எல்லாம் எதற்காக போராடி? நீங்க பெரியாரை கூட நீங்க வந்து உங்களுக்கு விரும்பலைன்னா விட்டுருங்க. சித்தர்கள் பாடி இருக்கிறார்களே, பணத்தியாவது ஏதடா, பறச்சியாவது ஏதடா, எலும்பிலே தோளிலே இலக்கமிட்டு இருக்குதோ அப்படின்னு சித்தர் பாட்டு இருக்கு. பணத்தி என்றால் பார்ப்பன பெண், நமக்கு தெரியும். பறைச்சி என்று சொன்னால் அப்படி ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண். இந்த பெண்களுடைய பெண்ணாக இருப்பவருடைய எலும்பிலோ தோளிலோ ஏதாவது வேறுபாட்டிற்கான ஒரு இயற்கை எதையாவது விதித்திருக்கிறதா? கடவுள் எதையாவது தந்திருக்கிறாரா? வாழ்க்கை முறையில் ஏதாவது பெண்கள் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா? இயற்கையில எதுவுமே வித்தியாசம் இல்லையடா என்று யார் சொன்னா? சித்தர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாடிய பாடல்கள்ல வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்களே. அப்ப சித்தர்கள் பேசியது பொய்யா? வள்ளலார் பேசியது பொய்யா? ஐயா வைகுண்டர் பேசியது பொய்யா? அப்ப வந்து எவ்வளவோ புரட்சிகரமானவர்கள், எவ்வளவோ பேர் சமத்துவத்திற்காக இன்றைக்கு வரைக்கும் வந்து பல பேர் போராடிக்கிட்டே இருக்கிறாங்களே, அத்தனை பேரையும் தாண்டி சீமான் வந்து விலை போயிட்டார் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா பெரியாரிய மேடைகளிலே தான் பயிற்சி பெற்றார் அரசியல்ல. ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பெரியாரிய கருத்துக்களை பேசுவதன் வழியாகத்தான் அவர் அரசியல் அடையாளமே பெற்றார். அவர் பா ரஞ்சித் மாதிரி, மாரி செல்வராஜ் மாதிரி வெற்றி பெற்ற திரைப்பட இயக்குனர் கிடையாது. அமீர் அளவு கூட வெற்றி பெறல. அவரு கூட ஒரு பருத்தி வீரருக்கு வெற்றி பெற்ற வெற்றி படம்னு. இவர் ஒண்ணுமே இல்லை சினிமாவில். சினிமாவில் வந்து தோற்று போன இயக்குனர். தம்பிங்கிற படம் ஒரு வசனத்துக்காக கொஞ்சம் கவனம் பெற்றதே தவிர வெற்றி பட இயக்குனர் கிடையாது சீமான். ஆனா அவர் எப்படி அரசியலுக்கு தலைவரானார், எப்படி இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு தலைவரானா? பெரியார் இயக்க மேடைகளிலே அவர் தொடர்ச்சியாக பேசி வந்த காரணத்தினால அதன் வழியாகத்தான் அவர் ஈழ அரசியலை அறிந்து கொண்டாரு. பிரபாகரனுடைய மறைவுக்கு முன்பு வரைக்கும் வந்து அவருடைய அரசியல் அவர் மேடை பேச்சை கழிச்சிட்டு தமிழ் சமூகத்திற்கு பெரியார் செய்தது என்ன, தமிழ் சமூகத்திற்கு சீமான் செய்த சாதனை என்ன? அவர் எல்லாரையும் தப்புங்கிறார்ல, பெரியார்லாம் அவர் பெரிய தியாகி இல்லைங்கிறாரு. அது உண்மையும் கூடாது. ஏன்னா சீமான் மாதிரி அவருக்கு சீட்டிங் பண்ண தெரியாது இல்லையா, திரள்நிதி வாங்க தெரியாது பெரியாருக்கு. பெரியார் வந்து தன்னுடைய முன்னோர்கள் சம்பாதித்தது, தான் சம்பாதித்தது எல்லாத்தையுமே பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கு ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சிருக்காரு. அப்போ அவர் இழிச்சாவன் தானே. இவர் இவர் கணக்குப்படி என்னன்னா அவர் பிழைக்க தெரியாதவர் தானே. அவர் வந்து கள்ளுக்கடை மறியலுக்கு அவரோட தென்னந்தோப்புல இருக்க அடுத்த தோப்புல போய் நம்ம வெட்டிடலாம், மரத்தை வெட்டலாம். தன்னோடைய தென்னந்தோப்புல போய் ஐயாயிரம் மரத்தை போய் தென்னை மரத்தை போய் யாராவது வெட்ட முடியுமா? அப்போ எந்த அளவிற்கு அவர் வந்து காந்திய கோட்பாடுகளில் இருந்து, பகுத்தறிவு கோட்பாட்டில் இருந்து, சமூக நீதி கோட்பாட்டில் இருந்து தன்னோடு பணிபுரிந்த, தனக்கு கீழே பணிபுரிந்த அண்ணாதுரையும் கலைஞர் கலைஞர் கருணாநிதியும் முதலமைச்சரான போது கூட அதிகாரத்தின் பக்கம் போகாமல் இந்த சமூகத்திலே சூத்திரப்பட்டம் ஒழிய வேண்டும், சாதி ஒழிய வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாள் முழுக்க அவர் உழைத்திருக்கிறார்ல. அப்போ புழைக்க தெரியாமல் பொழைச்சிருக்கிறாரு. உன்னைய மாதிரி வந்து பிஜேபிட்ட பணம் வாங்கிக்கிட்டு, ஈழத்தமிழர்கிட்ட திரள்நிதி வாங்கிக்கிட்டு, இது மாதிரி வியாபாரம் தான் தெரியல, வாயை வாடகைக்கு விட்டு வியாபாரம் பண்ண தெரியாத ஒருத்தராக வந்து பெரியார் இருந்திருக்கிறார். அதனால பெரியார் வந்து உண்மையிலே விமர்சனத்துக்குரியவர் தான். ஏன்னா சீமான அளவுக்கு அவருக்கு சீட்டிங் பண்ண தெரியலைங்கிறப்ப அவர் ஒரு ஃபோர் டுவெண்ட்டியா வாழலை அப்படிங்கிற வருத்தம் வந்து சீமானுக்கு இருக்கு. அவன் சீமானுக்கு என்ன அரசியல் இருக்கிறத சொல்லுங்க. தான் பேசியதற்கு தானே முரண்படுவார்.
சார் ஒரு கான்செப்ட், ஒரு தத்துவத்தை எடுத்துன்னு போய் சேர்த்துருக்காருல சார்.
நீங்க பட்டிமன்றம்
தமிழ் தேசியம் இவ்வளோ பெரிய கட்சியை உருவாக்கியிருக்காரு, அப்போ அந்த தத்துவத்தோடு தானே இயங்கிட்டு இருக்காரு. அப்படி புரிஞ்சுக்கலாம்ல அதை? அவர் எதுவுமே செய்யலாம்னு சொல்ல முடியாதுல்ல.
அதாவது அது சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி என்பதை பார்த்து சில பேர் வந்து ரொம்ப அவருக்கு பெரிய ஆற்றல் இருக்கிறது, அதை அப்படி வாங்கிட்டாரு அப்படின்னு ரொம்ப பேர் சொல்றாங்க.
திமுகவும் வேண்டாம், எங்களுக்கு அதிமுகவும் வேண்டாம் என்று கருதியவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு வாக்கு சதவீதம் ஒரு பத்து பத்து சதவீதத்துக்கு உள்ளான ஒரு வாக்கு சதவீதம் எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே இருக்கு. அந்த இடத்திற்கு முதலில் வந்து சேர்ந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அப்புறம் ஐயாவுடைய அரசியல் என்னன்னு தெரிஞ்ச முன்னாடியே முற்போக்காளர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேர் போனவெல்லாம் போன வேகத்தில் பின்னங்கால் பெடல் அடிக்க திரும்பிட்டான். அப்புறம் மதிமுக வந்து சேர்ந்தது. அவர்களுக்கும் ஒரு பத்து சதவீதத்துக்குள்ளான வாக்கு வங்கியில் ஒரு பெரிய தாக்கத்தை அவர்கள் வந்து ஒரு ஆறு புள்ளி நாலு வரைக்கும்லாம் பெற்றாங்க. அப்புறம் தேமுதிக வந்தது. தேமுதிகவும் ஏறத்தாழ பத்து சதவீதத்தை தாண்டிலாம் போயிருக்காங்க. அவங்க பதினோரு சதவீதம்லாம் போயிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்திருக்கிறார். அப்புறம் தேமுதிக தேய்பிறை ஆனதற்கு பின்பு தான் நாம் தமிழர் கட்சி வருது. இந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து விஜய் வந்துட்டார். விஜய் என்னைக்கு கட்சி ஆரம்பித்தாரோ, என்றைக்கு அவருக்கு பின்னால் ஒரு கூட்டம் திரண்டதோ, அன்றைக்கே சீமான் நிலை குலைந்து விட்டார். அவருக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள பெரும் இளைஞர் படை பூராமே தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்ந்ததற்கு பின்பு தான் ஒரு அரசியல் அனாதை ஆகிவிட்டோம் என்பதை அறிந்ததற்கு பின்பு கமலாலயத்தினுடைய வாசலில் நின்று கதறுவதை தவிர பாஜகவிடம் வந்து இனிமேல் ஈழத்தமிழர்கள் வந்து திரள் நிதி தரமாட்டார்கள், தம் ஒரு போலி தலைவன் என்பதை புரிந்து கொண்டார்கள் என்று தெரிந்ததற்கு பின்பு அவர் நேரடியாக வந்து என்ன செஞ்சிட்டார்னா நாக்பூர் அலுவலகத்திற்கு போய் அவர் அதற்கான வேலை திட்டங்களை அவர் தொடங்கிட்டார். அதனால தான் ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தியில இருந்து கோபால்ஜியில இருந்து எல்லாரோடையுமே அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் வழிகாட்டலின்படி தான் நடந்து கொண்டிருக்கிறார். நம்ம சொல்லலை, நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து அவருடைய நடவடிக்கை பிடிக்காம இப்பொழுது விலகி இருக்கக்கூடிய ஜெகதீச பாண்டியன் வந்து அறிக்கை விட்டிருக்காரு.
இல்லை, அதான் அதில் சொல்லும் போதே சொல்கிறாரு சார், எல்லாருமே பஸ் ஓட்டணும்னு நினச்சா எப்படி? நான் எல்லாருமே டிரைவராக இருக்கணும்னா ஒரு பஸ் இருக்குது, நான் ஓட்டுறேன், நீங்கள் எல்லோரும் உட்காந்துவாங்க, நீங்கள் எதுக்கு வந்து கேட்குறீங்கன்னு சொல்கிறாரு சார் அவர் தான்.
அதை ஓட்ட தெரிஞ்சவே சொல்லணும்.
ம்
அரசியலை எப்படி நடத்த வேண்டும் என்கிற நான் என்ன சொல்றேன்னா, தொடங்குகிற போது என்ன கொள்கையோ அதே கொள்கை வந்து முடிக்கிற போது இருந்தால் தான் அவன் வந்து அந்த கோட்பாட்டுக்கு உழைப்பதாக நம்ம அர்த்தம். கொஞ்ச நாள் வந்து நான் இப்படி பேசுவேன், அப்புறம் நான் கொஞ்ச நாள் இப்படி பேசுவேன். நீங்கள் பட்டிமன்ற பேச்சாளர்கள் வந்து மாறி மாறி வேறு வேறு அணிகளில் பேசுவாங்க. அதுக்கு ஒரு கட்சி தலைவனுக்கு வேறுபாடு வேணாமா? போன வாரம் வந்து என் தம்பிங்கிற விஜய, அடுத்த வாரம் லாரியில் அடிபட்டு சாகணுங்கிறிய. உங்களிடத்தில் ஏதாவது நிரந்தரமான நிலைப்பாடு இருக்கிறதா? கொள்கை உறுதி இருக்கிறதா? தொலைநோக்கு திட்டம் இருக்கிறதா? எதுவுமே கிடையாது. தன்னுடைய கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் வளரக்கூடாது என்று அவர் நினைக்கிறார். அதனாலதான் அவர் என்ன நினைக்கிறார்னா, காளியம்மாள் போன்றவர்களையெல்லாம் பிசுறு தட்டி விடுங்கிறாப்ல. அவரை பொறுத்தவரையில அவருக்கு அரசியல் என்பது என்னன்னா, பிச்சை எடுப்பதற்கு ஒரு பாத்திரம், ஈழத்தமிழர்களினுடைய நிதியை திரள் நிதி பெறுவதற்கான ஒரு பிச்சை பாத்திரமாகத்தான் நாம் தமிழர் கட்சி நடத்தியிருக்கிறாரே தவிர அவருக்கு சமூக நோக்கமோ அரசியல் நோக்கமோ தொலைநோக்கு திட்டமோ எதுவுமே இல்லை. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஈழ அரசியல் பேசக்கூடியவர்கள்ல அந்த ஈழ உணர்வாளர்கள்ல தமிழ் தேசிய உணர்வாளர்கள் எத்தனையோ பேர் வந்து தமிழ்நாட்டில் சிறு சிறு அமைப்புகள்ல இருந்து பல உணர்வாளர்கள் இருக்கிறாங்கல்ல. திருமுருகன் காந்தி முழுக்க முழுக்க ஈழ அரசியலை முன்வைத்து தானே அவர் பேசுறாரு. தோழர் தியாகு மாதிரி ஆட்கள் பேசுறாங்கல்ல, பண்ருட்டி வேல்முருகன் மாதிரி ஆட்கள் பேசுறாங்கல்ல, எத்தனையோ பேர் பேசுறாங்கல்ல. திருமாவளவனை விடவா பிரபாகரன் குறித்து எல்லா மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்த்த ஒரு தலைவர் இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் வைகோ இருக்கார்ல. இப்படி எல்லா உணர்வாளர்களையும் ஒன்றிணைப்பதற்கான ஒரு குடையாக, எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைப்பதற்கான ஒரு சக்தியாக என்றைக்கா சீமான் இருந்திருக்கிறாரா? எவ்வளவு காலம் வந்து பழ நெடுமாறன் போன்றவர்கள்லாம் இந்த ஈழ அரசியல் பயணத்தில் இருந்திருக்காங்க. நீங்க ஒரு சிறந்த மேடை பேச்சாளர் வேணா சொல்லுங்க, நீங்க வந்து டைலாக் அடிப்பீங்க நல்லா, அவ்வளவுதான் சொல்லுங்க. இவர்களை ஒருங்கிணைக்கிற சக்தியாக நீங்க என்னைக்காவது ஒரு மையப்புள்ளியாக இருந்திருக்கிறீங்களா? ஏன் நீங்க தனியாவே இருக்கிறீங்க? திருட போறவன் தனியாக தான் போவான். மக்களை திரட்டுவதற்கு அவன் ஒரு நாள் சம்மதிக்க மாட்டான். அவர் தனித்து போட்டி என்று சொல்வதே வசூல் வேட்டைக்காகத்தான் அதை செய்திருக்கிறாரே தவிர அவருக்கு எந்த இலக்கும் கிடையாது, கொள்கையும் கிடையாது.
குருமூர்த்தி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு சார் ஒரு நேர்காணலில். என்னை வந்து நீங்கள் குருமூர்த்தி தான் என்னை நடத்த வழி நடத்துறாரு, அவரை போய் பார்த்துட்டு வந்தாலாம் சொல்கிறீங்களே, ஆதாரம் இருக்குதா? நான் இது வரைக்கும் குருமூர்த்தி எப்படி இருப்பாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறார் சார்.
அதாவது குருமூர்த்தியிடம் அவரை அழைத்து சென்றவர்கள், அவரிடத்திலே வந்து அந்த பாலசுப்பிரமணிய ஆதித்தனார் என்று சொல்லக்கூடியவர்கள், அவங்க அவங்ககிட்ட போய் தான் அந்த நாம் தமிழர் என்பது சீபா ஆதித்தனார் அவருடைய இயக்கம், அது அவர் நடத்திய கட்சி. அது அந்த கட்சியை வந்து ஒரு கட்டத்திற்கு பின்பு அவர் என்ன செஞ்சார், திமுகவில் இணைச்சிட்டார். சீபா ஆதித்தனார் அவர்கள் சபாநாயகராக அமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அவர் கட்சியை கொண்டு திமுகவில் இணைச்சிட்டார். அந்த பெயரை அவருக்கு யார் பெற்றுக் கொடுத்தார்கள் அப்படிங்கிறப்ப அந்த ஆதித்தனார் குடும்பத்தினுடைய வம்சாவளியை சேர்ந்தவர்களிடத்திலே போய் பேசுவதற்கு தினத்தந்திக்கு அவர் ஆடிட்டராக இருக்கிறார் குருமூர்த்தி, நம்ம பையன்தான் உங்க பையன்தான் நல்லா வருவான் அப்படின்னு சொல்லி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி தான் கொடுத்தார்கள் என்பதை அவங்க வந்து அவங்களுடைய ஆதித்தனார் குரூப்பில் ஒத்துக்கிட்டாங்கல்ல. நம்ம வந்து சீமான் வந்து ஒரு உலகம் உலகறிந்த பையன், ஊரறிஞ்ச பையன், அதனால நம்ம அவருடைய உளறல்களுக்கு வந்து நம்ம விளக்கம் கேட்க முடியாது. ஆனால் அந்த குடும்பத்திலிருந்து அதுக்கு விளக்கம் தந்திருக்கிறாங்களே, அதை வைத்து தான் எல்லாருமே அதுக்கான ஆதாரங்களை சொல்றாங்க.
ம்
அதனால ஆதாரம் வந்து சீமான் எப்போ எப்போ கொடுத்தாரு? பெரியார் பேசினதா சொன்ன அவதூறுக்கு விளக்கம் கேட்டாங்க, ஆதாரத்தை என்ன கோர்ட்டில் கொடுக்குறேங்கிறாரு. ஏன் ஆதாரம் இல்லைன்னு கேட்டால் அது வந்து புஸ்தகம் பூரா ஒழிச்சு வச்சுட்டாங்க, திராவிட காலத்தில் பூட்டி வச்சிருக்காங்க பூட்டை போட்டுங்கிறாரு. எல்லா தெருக்களிலும் பெரியாரின் புத்தகங்கள் எல்லா புத்தக கடையிலும் விற்பனைக்கு இருக்கிறது.
இப்போது பார்ப்பனர்கள் வெர்சஸ் அதர்ஸ் அப்படின்னு தான் தமிழக அரசியல் வந்து எத்தனை வந்து வச்சுருக்காங்க. இப்போ இடஒதுக்கீடு போராட்டமாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனையிலுமே அந்த காட்டி தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதையே வந்து மழுங்கடிக்கிற மாதிரி பேசுகிறாரு சார். இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும் இதுலேருந்து?
மக்களுக்கு பார்ப்பன சூழ்ச்சி என்றால் என்னவென்று தெரியும். முதல் நாள் பெரியாரை பற்றி தப்பா பேசிட்டு அடுத்த நாள் அண்ணாவை போற்றுறார், நினைவை போற்றுவாங்கிறாரு. ஆரிய மாயை என்கிற புத்தகத்தை எழுதியதற்காக ஆறு மாத காலம் சிறை தண்டனை அனுபவித்தவர் அண்ணா. அண்ணாவை பேசுவதற்கு உனக்கு அருகதை இருக்கா சீமானுக்கு? நான் கேட்கிறேன்.
அப்ப பெரியாரிடமிருந்து நீ வந்து அண்ணாவுக்கும் பெரியாருக்குமான முரண்பாடுனா என்ன முரண்பாடு? இந்த ஆட்சியே பெரியாருக்கு நான் காணிக்கையாக்குறேன், அவருக்கு தான் நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொன்னவர். இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் சீமான் தொடர்ந்து செய்கிறார்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.